அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது திருமணம் தாமதம் ஏன், திருமணம் தடை, திருமணம் இளமையில் நடக்காமல் மிக தாமதமாக நடப்பதற்கான அமைப்பு எதனால் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். ஒருவருக்கு சாதாரணமாக திருமணம் என்பது ஒரு இருபத்தைந்து வயதுக்குள் நடக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு நேரமாகும். ஒரு சிலருக்கு ஆணாக இருந்தாலும் கூட ஒரு முப்பத்தைந்து முடிந்து நாற்பது வயது கூட திருமணம் நடக்க மாட்டது என்று சொல்கிறார்கள் நிறைய பேர். பெண் ஜாதகத்தில் இருந்தாலும் பெண் பிள்ளைக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு கடந்து கூட திருமணம் நடக்கலை, லேட் மேரேஜ் ஏன், அதுக்கான காரணங்கள் என்னவென்று நிறைய பேர் கேட்கிறார்கள். இதுக்கு முக்கியத்துவமான ஒரு மூணு விதிகள் ஜோதிடத்தில் ஒரு மூணு விதிகள் உட்பட இருக்கிறது. இதற்கு வந்து முக்கியமான ஒரு ஸ்தானம் ஜாதகத்தில் ஜோதிடத்தில் என்றால் இரண்டாம் பாவம், ஏழாம் பாவம் மற்றும் எட்டாம் பாவம். ஆகவே குடும்பஸ்தானம் இரண்டாம் பாவம், கலத்திரஸ்தானம் மற்றும் மாங்கல்யஸ்தானம் எட்டாம் பாவம். அதுக்கப்புறம் உங்களுக்கு லக்னாதிபதி பலன் லக்னம். ஆகவே இரண்டாம் பாவம் ஏழாம் பாவம் மிக மிக ஒரு சுத்தமான ஒரு இடமாக இருக்க வேண்டும். தோஷங்கள் என கூறப்படும் செவ்வாய் தோஷம் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது செவ்வாய், அதிலே சில விதிவிலக்குகள் இருக்கிறது. அதே போல் ராகு கேதுகள் சம்பந்தப்பட்டு ஏழுலேயோ இல்லை எட்டாம் இடமோ இல்லை இரண்டாம் இடம் இல்லை லக்னத்தில் ராகு அல்லது கேது சம்பந்தப்பட்டிருந்தால் சர்ப்பதோஷம் என கூறப்படும். சர்ப்பதோஷத்திலும் ஒருவருக்கு திருமணம் தடை ஏற்பட்டு திருமணம் எளிதில் நடப்பதில்லை. திருமணம் மிக மிக ஒரு மிக லே லேட்டாக நடக்கக்கூடிய ஒரு திருமணம் அமைப்பு இருக்கிறது. அதே போல் ஒருவருக்கு சனியோட பாதிப்பு, ஏனென்றால் சனி பகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அவர் மிக மிக தாமப்படுத்துவார். அதுதான் சனியோட அவரோட சனி பகவானோட பார்வையினால இல்லை அந்த இடத்தில் இருந்தாலும் அவர் தாமதமான திருமண தடையை ஏற்படுத்துகிறார். ஆகவே சனி பகவான் லக்னத்தை பார்த்தாலும் அல்லது இரண்டாம் இடத்தை பார்வையிட்டாலும் அல்லது சந்திரனை பார்த்தாலும் இல்லை ஏழாம் இடத்தையோ இல்லை ஏழாம் அதிபதியோ சனி பார்வை இருந்தால் மூணு ஏழு பத்து பார்வை இருந்தால் மிக மிக தாமதமான திருமணம் தடை ஏற்படுகிறார். இது அநேக ஜாதகத்தில் ஒரு சிலருக்கு நாற்பது வயது நெருங்கினாலும் திருமணம் நடப்பதில்லை. சனி பகவானோட பாதிப்பு இருந்தால் இது தாமத திருமண தாமதத்தை திருமண தடையை ஏற்படுத்துகிறார்.
இது மட்டும் அல்லாமல் சன்னியாசி தோஷம், சன்னியாசி யோகம் என சொல்லப்படும். ஒருவருக்கு குருவும் கேதும் சேர்ந்திருந்தால் அல்லது சுக்கிரனும் கேதும் சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருந்தால் இவர்களுக்கு திருமணம் நடப்பதே சற்று ரொம்ப தாமதம் தான் திருமணம் அறவே நடப்பாத போல் இருக்கிறார். திருமணத்தில் ஒரு நாட்டம் இல்லாத ஒரு அமைப்பான ஜாதகம் அவர்களுக்கு அமைகிறது. ஆகவே இது எல்லாம் ஒரு விதியாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு எந்த தோஷமும் இல்லாமல் திருமணம் தடை ஏற்படுகிறது. ஏனென்றால் ஒரு சிலருக்கு அவர்களுக்கு ஏழாம் இடம் சுத்தமாக இருக்குது, சுத்த ஜாதகம், ஏழில் ஒன்றும் இல்லை, கிரகங்கள் இல்லை, நல்லா இருக்குது, இல்லை சுபத்துவமாக இருக்குது, இருந்தாலும் ஏன் சார் தடை இருக்கணும்? ஏழில் ஏழாம் அதிபதியோ உச்சம் பெற்று இருந்த ஒரு கலத்திரகாரகன் எனக்கு ஒரு சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் குரு உச்சத்தில் இருந்தாலும் அதி பலம் அதிக உச்சத்தில் இருந்தாலும் அவர் திருமண தடையை கொடுக்கிறார். இதுதான் சூட்சமம். ஆகவே ஏழாம் இடத்தில் மிதுன மிதுன லக்னமாக இருந்து ஒருவருக்கு இரண்டில் குரு உச்சம் இருந்தாலும் திருமண தடை நடக்கிறது. அதே போல் ஒருவருக்கு இரண்டாம் ஏழாம் இடத்தில் ஒருவருக்கு சுக்கிரன் ஒருவருக்கு உச்சமாக இருந்து ரிஷபத்தில் இருந்தாலும் அவருக்கு திருமண தடை ஏற்படுகிறது. அதி உச்ச அது வலிமை உள்ள ஒரு சுபராலும் அது நடக்கிறது திருமண தடை. இது மட்டும் இல்ல, ஒரு ஏழில் சுத்தமாக இருக்கு, ஏழில் எந்த கிரகம் இல்லை, சரி ஜாதகம் நல்லா இருக்கு, ஏன் லேட்டாக ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவம் இருபுறமும் பாவ கிரகங்கள் அமைவது. ஆகவே சூரியனோ சனியோ இல்லை ராகு கேதுகள் ஏழாம் இடத்துக்கு இருபுறமும் இருந்தாலும் திருமண தடையை ஏற்பட்டு திருமணம் தாமதம் அடைகிறது. அல்லது சூரியன் மிக அருமையில் குருவுக்கு அருகில் அருகாமையில் இருக்கிறதும் திருமண தடையை ஏற்படுகிறது. ஆகவே தோஷம் உள்ள ஜாதகங்கள் செவ்வாய் தோஷம், நாகதோஷம், சர்ப்பதோஷம் ஜாதகம், சனியோட தோஷம், சனி பகவான் தோஷம், இதெல்லாம் திருமண தடை ஏற்பட்டு திருமணம் தாமதத்தை உண்டாக்கும் ஒரு வகையில். மற்றொரு வகையில் சுத்தமான ஜாதகம் இருந்தாலும் அதி உச்சம் அடைந்த குருவோ இல்லை கலத்திரகார சுக்கிரனோ இரண்டாம் இடத்தில் இருந்தாலும் ஏழாம் இடத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு இந்த பாதிப்பை ஏற்படுத்தி திருமண தாமதத்தை உண்டு பண்ணும். இது மட்டும் இல்லாமல் ஏழாம் பாவம் இருபுறமும் பாவகிரகங்கள் அமைவது, இதுவும் திருமண தாமதத்தை உண்டு பண்ணுகிறது. நன்றி, வணக்கம்.